அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது குழந்தை வள நாட்டில் இருக்க பழங்குலத்து அய்யனார் திருக்கோயிலுங்க. இந்த கோயிலை சடையார் கோயில்னு சொல்லுவாங்க. இது பல ஊர்களில் உள்ள மக்களுக்கு குலதெய்வமாக இருக்கிற கோயில். இந்த கோயிலில் நம்ம அய்யனார்கிட்ட என்ன வேண்டிக்கிறோமோ அய்யனார் நமக்கு அதை நடத்தி கொடுக்குறாருங்க. இப்போ உடம்பு சுகம் இல்லாமல் போச்சுன்னா, கையில் அடிபட்டுடுச்சு, காலில் அடிபட்டுச்சு, இல்லை வேறு ஏதாவது நமக்கு உடம்புல பிரச்சனை இருக்குன்னு வந்து அய்யனார்கிட்ட சொல்லி வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக அதை நமக்கு சீக்கிரம் குணப்படுத்துகிறாரு. குணம் ஆனதுக்கப்புறம் மக்கள் வந்து அந்த புரவி எடுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குதிரை பொம்மை செஞ்சு வைப்பாங்க. இப்போ கை காலுக்கு ஏதாவது வேண்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா கை காலோட உருவம் செஞ்சு சுவாமி கிட்ட வைக்கிறாங்க. இதெல்லாம் இந்த கோயிலில் ரொம்ப பழங்கால தொட்டே நடந்துக்கிட்டு வருதுங்க. மக்கள் என்ன வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களோட வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைக்கிறாரு பழங்குலத்து அய்யனார். இக்கோயிலில் திருவிழாவுக்கு சுற்றி இருக்கிற அத்தனை ஊர்லேருந்தும் மக்கள் வந்து குவிஞ்சிடுவாங்கங்க. தஞ்சாவூரில் உள்ள மன்னார்குடி போகிற சாலையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயில் பார்க்குறதுக்கு. நன்றி, வணக்கம்.